பாத்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறார் பொண்ணையும் கட்டி தர மாட்டேங்கிறார் சார் இவர் மகளை என்ன கட்டி தரேன்னு சொல்லி முட்டை பரோட்டா வருத்த தெரியுமா முன்னூறு ரூபாய்க்கு தின்னுட்டாங்க இவன் போய் சொல்றாங்க பரோட்டா மட்டும் தான் வாங்கி கொடுத்தான் கறி வாங்கி கொடுக்கலீங்க சார் இவர் பொண்ணை எனக்கு கட்டி தரேன் சொன்னதுனால என் பட்டு வெட்டி பட்டு சொல்லலாம் அவர் கொடுத்தங்க இப்ப பட்டு வேட்டி படிச்சு தர மாட்டேங்கிறாரு பொண்ணையும் கட்டி தர மாட்டேங்கிறாரு இவரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு சொன்னதுனால ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இவர் சொன்ன வார்த்தையை நம்பி இருந்த ஒரே ஒரு பொண்டாச்சிய வரைச்சிட்டு யோ உனக்கு எத்தனை பொண்ணு ஒரே ஒரு பொண்ணுங்க ஒரு பொண்ண பொண்ணு கட்டி கொடுக்கறேன்னு உங்ககிட்ட கடன் வாங்கிருக்கேன் ஒரு பொண்ணு எப்படி இத்தனை பேரும் கட்டி கொடுப்ப அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க ஐயா நாங்க ஒரே பங்காளிங்க ஒத்து போயிடுவோம் வாயா இந்த பக்கம் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு மாசம் இருந்தா போருங்க நாங்க ஒத்து போயிடுவோம் சேர்த்துரு மூஞ்சிய பாரு யோ எங்க தெரியுமா சட்டை <imiterapoliming> <imiterapoleil>

உடம்ப பாத்துக்க என்ன தேச்சு கூலி இஞ்சி சாறு குடினு அததான் படிச்சிட்டு இருக்கேன் இல்ல ஒரு பொம்பள சத்தம் கேடிச்சு அம்மா லெட்டர் பார்த்ததும் அம்மா நேர்லயே வந்து என்கூட பேசற மாதிரி நானே அம்மா மாதிரி பேசி உங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா அம்மாவ பிடிக்குமாவ அம்மாவோட முந்தானை பிடிச்சு தான் தூங்கிட்டு இருப்பேன் எனக்கு என்ன இஷ்டமோ அத்தனையும் செஞ்சு கொடுப்பாங்க அம்மானா எனக்கு ரொம்ப உசுறு அப்போ நீங்க அம்மா பிள்ளையா ஆமா நான் அம்மா பிள்ளைதான் நீ நான் அவருக்கு வயிறு நிறைய சோறு தான் சோறு கண்டாடம் சொர்க்கம் தின்ன கண்டாடம் தூக்கம் கவலையே இல்லாம நான் அவருக்கு இருக்கு என் கதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்

மேடம் நல்லாதான் இருக்கு

இது புரியாது போக போக புரியும் சரியான ஒருவேளை தப்பு கணக்கை எழுதிட்டு கூட காசு வாங்க நினைக்கிறாரோ முதல்ல இதை யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் இங்க இவ்ளோ யார் படிச்சவங்க இருப்பாங்க யாரு

இருந்தாலும் அதை என் வாயால சொல்லணும்னு நீ ட்ரை பண்ணிட்டு இருக்க நேக்கு ரொம்ப கூச்சமா இருக்குடி என்ன இருந்தாலும் நான் ஆம்பளை இல்லையோ கூச்சப்படாம சொல்லுங்க ஐ லவ் யூ அப்படின்னா நான் காதலிக்கிறேன் அப்படின்னா இது இருக்கு பாப்போ என்ன சொல்வாரு போய் தண்ணி தங்கத்தாயி என்ன பாவாட தவணியெல்லாம் பறந்துருச்சு சேலையோட வந்திருக்க எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எல்லாம் நடக்கும் எனக்கு தெரியும் சிந்தாமணி கரலையே சீரக அரிசி மனபார உருக்கே மதுரை மல்லிகையே மாடு மூரும் சாரியே வர்ணிக்கும்போது வாய் வலிக்கிருச்சு ஏட்ட எஸ் உள்ள அனுப்பு ஐயா குबरा உள்ள போமா ها இவரே வந்தாரு ஓ பின்னால குடி வந்திருப்பாரோ இருக்குறோம் தங்க தாய் உன் அழகைக்கான இரண்டு கண்கள் போதாது ஆயிரம் கண்கள் வேண்டும் அந்த ஆயிரம் கண்களிலும் என் இரண்டு கண்கள் மட்டும்தான் கோலம் போடும் அழகை நான் காலால் கோலம் போடும் அழகின் அர்த்தங்கள் எனக்கு மட்டும்தான் தெரியும் வாழாத வண்ண மலரே வா வா நல்லா தமிழ் பேசுறீங்க அப்புறம் அதை மட்டும் என் இங்கிலீஷ்ல எழுதி வச்சுங்க

தண்ணியை தெளிச்சிடுவோம் தங்கதாயே தங்கதாயே ஐயோ முதல்ல கதவு முடுவோம் யாராவது பாத்திர போறாங்க ஏய் தங்கதாயே ஐயோ என் யூனிஃபார்ம் போட்டிருக்கான ஸ்டேஷன் போகணுமே எப்படி

எனக்கு சப்பாத்தின் ரொம்ப பிடிக்கும் நான் போய் அவன் அடிச்சு உடனே அரஸ்ட் பண்றேன் சார் வரும்போது எனக்கு சேர்த்து ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்குவாங்க வாங்க சார் ஐயோ

எங்க ஆத்தாளுக்கு இவ்வளவு ஆஸ்திய கொடுத்த நீ பொண்டாட்டிங்கிற அந்தஸ்தை கொடுத்தியா பொண்டாட்டிங்கிற அந்தஸ்து என்னோட அந்தஸ்து அதுக்கு மேல உங்க அம்மாவை தெய்வத்தோட அந்தஸ்து வச்சுக்கணும் நான் ஏன் அன்னைக்கு சந்தையில மூட்டை தூக்கி வைத்த வளர்த்துட்டு இருக்கும் போது இந்த ஊருக்காரனா என்ன நாயினா திரும்பி பார்த்துச்சு இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கறானுங்க என்னைக்கு இந்த மகராசியை தொட்டனும் அன்னையில இருந்தா எனக்கு சொத்து சொல்ல சேர ஆரம்பிச்சது முப்பத்தஞ்சு வருஷம் பிரசண்டா இருந்துட்டு இருக்கிறேன் அவன் வயிற்றுல பிறந்த நீ எம்எல்ஏவா இருந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடா என்னோட தெய்வம்டாவா

தன் பிராட்டியோட பணத்தை கோயிலுக்குள்ள பதிக்கிறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க என்னது பணத்தை கோயில் பதைக்கிறாங்க

கோயிலோட சுத்தம் தான் எனக்கு முக்கியம் ஒரு சமாதி கோயில் ஆகலாம் ஆனா ஒரு கோயில் சமாதியாக கூடாது தம்பி இந்த கோயில எங்களுக்கு தான் சொந்தம் கோயில் கட்ட இடம் கொடுத்து மூணு கால பூச்சி செய்ய பத்தாக்கிற நிலமும் எழுதி வச்சுக்கிற தெரிஞ்சுக்கோ நிலந்தாயா நீங்க கொடுத்தீங்க இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை ஜாதிக்காரங்களும் சேர்ந்து அவாவ ரத்தத்தை சிந்தி இந்த கோயில கட்டுது தெரியுமா உங்களுக்கு இந்த கோயில் ஊருக்கு பொதுவானது டேய் இந்த கோயிலுக்கு பரம்பரை தர்மகர்த்தாவே நாங்க தான் இதுல ஒரு பயிலுக்கு உரிமை கிடையாது என்ன போலீஸ் இருக்கிற தைரியத்துல பேசுறியா

இந்த நாட்டோட ஜனாதிபதி பிரதமர் முதலமைச்சர் எம்பி உன்ன மாதிரி சுண்டக்கா எம்எல்ஏ காக்கற வந்த போலீஸாயா பார்சல்ல லட்டு உண்ட வந்தா கூட வெடிகுண்டு இருக்கு நினைச்சு கலங்கறவ இல்ல இந்த போலீஸ் வெடிகுண்டுகளுக்கு மத்தியில உயிரை துச்சமா மதிச்சு ஏய் நெஞ்ச கிழிச்சு காத்துற அந்த போலீஸ் தேச துரோகி இல்லாத தலைவர்கள் சாகும்போது போது பத்து போலீஸ்காரன் கூடவே சாக அந்த தலைவனுக்கு சிலை வைக்கிறீங்க விழா கொண்டாடுறீங்க எங்கேயாவது ஒரு போலீஸ்க்கு செலவச்சிருக்கீங்களா இல்ல விழா கொண்டாடி இருக்கீங்களா